வாழ்க வளத்துடன். நான் உங்கள் அக்குபஞ்சர் தெரபிஸ்ட் தேவா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மேரு தண்ட முத்திரை. இந்த மேரு தண்டம் அப்படின்னா முதுகெலும்பை குறிக்கும். மேரு தண்ட முத்திரை எப்படி செய்யலாம், அதனால் என்னென்ன பயன்கிறத பார்க்க போகிறோம். இந்த மேரு தண்ட முத்திரை வந்து உங்களோட நாலு இந்த நாலு விரல்களையும் மடக்கி கட்டை விரலை உயர்த்தி இப்படி நம்ம சக்ஸஸ் வெற்றி, இதோட இன்னொரு பேர் வந்து வெற்றி அர்த்தம், வெற்றி முத்திரை, மேருதண்ட முத்திரை, வெற்றி முத்திரைன்னு சொல்லுவாங்க. இதை வந்து சக்ஸஸ் அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா. அந்த மாதிரி கையை வச்சுட்டு நீங்கள், அதாவது இந்த பொசிஷன் வந்து இந்த கை வந்து உங்களுக்கு எல் சைஸில் இருக்கணும். கொஞ்சம் கூட மேலே ஏறவோ கீழே இறங்கியோ வைக்கக்கூடாது. நேராக எல் எல் பொசிஷனில் வைக்கணும். உங்கள் மடியில் வந்து நீங்கள் கீழே உட்காந்துருந்தீங்கன்னா மடியில் வந்து ஒரு தலானி வச்சு தலானி மேலே வைக்கலாம். இல்லைன்னா சேர் போட்டிருந்தீங்கன்னா சேர் கைப்பிடியில் இப்படி வச்சு உட்காரலாம். நீங்கள் இந்த மாதிரி பொசிஷனில் உட்காந்திங்கன்னா உங்கள் முதுகில் இருக்க முதுகு எலும்பு வந்து நேராக ஆயிரும் பார்த்தீங்கன்னா. அடுத்து பார்த்தீங்கன்னா முதுகு வலி, ஷோல்டர் வலி, இடுப்பு வலி எல்லாமே சரியாயிரும் பார்த்தீங்கன்னா. இது வந்து கம்ப்யூட்டரில் உட்காந்து உட்காந்து சிலவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஷோல்டர்லாம் அப்படி குறுகி ஆள் முன்னோக்கி குறுகி போய் இருப்பாங்க பார்த்தீங்கன்னா. கூனி போய் அவங்க சிலவங்க பார்த்தீங்கன்னா நடந்தாலே தெரியும் கூணு விழுந்த மாதிரி நடப்பாங்க. அவங்கெல்லாம் நேராக முதுகெலும்பு நேராக நிமித்தணும்னா ஒன்றுமே செய்ய வேண்டாம். இந்த முத்திரையை டெய்லி பண்ணுங்கள். உங்கள் முதுகெலும்பு தானாகவே நிமிர்ந்து நிற்கும் பார்த்தீங்கன்னா. இந்த முத்திரையை செஞ்சு முதுகை பார்த்து பாதுகாத்து கொள்ளுங்கள். நன்றி. வாழ்க வளத்துடன்.